VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 25-8-2025 திங்கட்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று நீங்கள் இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சவால் நிறைந்த ஒரு பணி எடுத்து அந்த பணியில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டியதை கூட சற்று போராடித்தான் பெற வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு, பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, ஆபரணம், வாகனம் போன்ற விஷயங்களில் சாதகமான பலன்கள் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோதனையை சந்திக்க நேரிடலாம். எந்த ஒரு விஷயமும் உடனடியாக நடக்காது, சற்று கால தாமதம் ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் தேவைதானா என்று முதலில் பார்க்க வேண்டும். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சால் ஒரு சில வெற்றிகளை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவை அறிந்து அளவோடு இன்று பேச வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியா வண்ணம் ஒரு குழப்பம், ஒரு சந்தேகம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுவதால் தேவையில்லா செலவினங்கள் இன்று வேண்டாம், செய்ய வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட அதிகம் லாபம் கிடைக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு கூட வரவு கூட இன்று கிடைப்பது சற்றே கேள்விக்குறி. கூடுதல் உழைப்பு அவசியம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை நல்லபடியாக செய்வீர்கள். பாராட்டு கிடைக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் இன்று நீங்கள் கவனமுடன் செய்ய வேண்டும். அலட்சியம் கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு போட்டியில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் என்னதான் திறமையாக செய்தாலும் அந்த திறமை தெரிய வேண்டியவர்களுக்கு இன்று தெரிய வராது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விழிப்புடன் இருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது சிந்தனை, ஒரு புது எண்ணம், அதன்படி நடந்தால் நடந்து நன்மை கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரை நீங்கள் மிகவும் நம்பினீர்களோ அவர்களால் உங்களுக்கு உதவிட முடியாத சூழ்நிலை ஏற்படும். மாற்று வழியை கைவசம் வைத்துக் கொள்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை உண்டு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.